மதிப்பிற்குரிய அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் அவர்களுக்கும் வந்திருக்கிற முன்னோடி நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் இங்கு எமது முன்னால் அமர்ந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் சேலம் மாநகர மக்களுக்கும் எமது மாலை முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் முத்துலட்சுமி வீரப்பன் ஆகிய நான் இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு நிமிஷம் கூட ஓயாமல் இந்த தமிழ் மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் இந்த இனத்துக்காகவும் சிந்தித்துக் கொண்டு செயல்பட்டுக் கொண்டு தமிழ்நாடு மல வந்து கொண்டிருக்கின்ற வேல்முருகன் அவர்கள் இந்த இனத்தை எவ்வாறு மீட்டெடுப்பது நமது இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் அடுத்த சந்ததிகளுக்கு நாம் எதை செய்துவிட்டு போக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு ஒரு எண்ணத்தோடு ஒரு உறுதியான மனநிலையோடு இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் போல இன்றைக்கு தமிழகத்தில் மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்கள் யாரு நீங்கள் எல்லாம் நன்கு சிந்திக்கணும் என் அன்பு சகோதரர்களே இன்றைக்கு ஈழத்தில் ஈழ மக்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி இங்க தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஜாதி சார்ந்தாலும் சரி எந்த மதத்தை சார்ந்திருந்தாலும் சரி அனைத்து தரப்பு மக்களுக்கும் சமமாக நின்று இன்னைக்கு சமதள அரசியலை எடுத்துக்கொண்டு செய்து கொண்டிருக்கிறார் நீங்கள் எல்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் சிந்திக்கணும் இங்கு நாம என்ன பண்ணுகின்றோம் மத சண்டையும் சாதி சந்தையும் போட்டு நம்மளுடைய உண்மையான இயற்கை வளங்களை இழந்து இன்னைக்கு அகதிகளை போல இங்கே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா வடநாட்டவ வந்து இங்க வந்தவர்களாக இருந்து கொண்டு இங்க சேலம் மாநகரத்தில் இருக்கிற அத்தனை மார்க்கெட்ல எல்லா தொழில் துறையிலையும் அவனுங்க வந்து உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார்கள் நம் தமிழ என்ன பண்ணுகின்றோம் சேத்தானு கிட்ட போய் வட்டிக்கு வாங்கி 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 வட்டி கட்ட முடியாமல் பிச்சைக்காரர்களால் தெரிந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரர்களே சேலம் மாநகர மக்களே நீங்களெல்லாம் எதிர்காலத்தில் எப்படிப்பட்ட அரசியல் தமிழ்நாட்டில் நிலைக்க வேண்டும் எப்படிப்பட்ட அரசியல் தலைவர் பின்னாடி நிற்க வேண்டும் என்பதை நீங்களெல்லாம் நன்கு சிந்திக்க வேண்டும் என் அன்பு சகோதரர்களே என் கடவுள் காட்டில இருந்தாலும் கூட வீரப்பனார் அவர்கள் இன்றைக்கு ஒவ்வொரு நிமிஷமும் இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் எப்போதெல்லாம் அநியாயம் நடக்கின்றதோ அப்போதெல்லாம் குரல் கொடுத்துக் கொண்டார் அவர்களுக்கு பதிலடி கொடுத்து கொண்டு வாழ்ந்தார் வெறும் சும்மா ஏதோ காவல்துறையை வெறுமனே அவர் கொலை செய்யவில்லை ஒரு கட்டத்திலே அவர் ஏதோ வயிற்று பிளப்புக்காக ஒரு தவறுகளை செய்து இருந்தாலும் கூட பிற்காலத்திலே இந்த காவல்துறை இந்த அரசு அரசு சார்ந்த அதிகாரிகள் என்னெல்லாம் இந்த மக்களை கொடுமை செய்தார்கள் அதுக்கு எவ்வாறு துணை புரிய வேண்டும் என்பதை சிந்தித்து அவர் காட்டிலே இருந்து கொண்டாலும் கூட அதற்காக துணை நின்றார் அதுபோல இன்றைக்கு எங்கள் அண்ணன் முத்தமலர் வேல்முருகன் அண்ணன் பிரபாகரனுடைய கொள்கை ஏற்க வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு தகுதி வேண்டும் தகுதி இல்லாதவர்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் நான் பிரபாகரன் என் தலைவன் பிரபாகரன் என் தலைவன் நான் பிரபாகரனை என்னுடைய நியாயம் ஏற்றுக்கொள்ள முடியாது ஏனென்றால் என் கணவர் வீரப்பனாரை தலைவனாக ஏற்றாலும் சரி அண்ணன் பிரபாகரனை தலைவனாக ஏற்றாலும் சரி அதற்கு ஒரு நல்ல ஒரு தலைவனாக இருக்க வேண்டும் தமிழ்நாட்டில் அவர் மட்டும்தான் ஒரு கொள்கையை ஏற்க முடியும் என் கணவர் உங்களுக்கு தெரியும்

கை வைத்து விட்டால் ஒரு பெண்ணை ஒரு பெண்ணுக்கு ஒரு பாலியல் தொல்லை எவரும் அன்றைய காலத்தில் வாழ்ந்திருக்க முடியாது அப்படிப்பட்ட ஒன்னையில ஒரு கணவன் மனைவி சண்டை வந்து விட்டார் கூட அன்றைக்கு என் கணவர் ஒரு லெட்டர் எழுதுனா பெண்ணை வந்து கூட்டி வந்து வைத்து ஒழுக்கமாக வாழ வேண்டும் அந்த அந்த இளைஞன் அப்படித்தான் பகுதியில் ஒரு தெய்வமாக வாழ்ந்து கொண்டு அந்த மக்களை புரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார் எங்களுடைய முத்தமலர் வேல்முருகன் அவர்கள் எங்கள் கணவர் வீரப்பனாரையும் இங்க இருக்கின்ற நமது புலவர் பெருமாள் தமிழரசன் இப்படிப்பட்ட தலைவர்களை தலைவனாக ஏற்றுக்கொண்டு ஒரு அரசியல் நடக்கிறார் நடத்துறார் என்றால் அதுக்கு ஒரு தகுதி வேண்டும் அதுக்கு ஒரு ஒரு நல்ல ஒழுக்கத்தோட ஒரு நல்ல ஒரு தனிப்பட்ட மனித வாழ்க்கையிலே ஒழுக்க முக்கியம் என்பதை நீங்கள் எல்லாம் எவரும் பின்னாடி நிற்க வேண்டும் எந்த தலைவர் பின்னாடி நிற்க வேண்டும் என்பதை என் அன்ப சகோதரர்களே இளைஞர்களே என் தங்கைகளே நீங்கள் எல்லாம் சிந்திங்க இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஓட்டுக்கு காசு கொடுத்து ஆயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் என்று ஓட்டுக்கு காசு கொடுத்து ஓட்டு வாங்கக்கூடிய இன்னைக்கு அரசியல் ஒரு வேளாரம் ஆகிவிட்டது தமிழ்நாட்டில் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா உண்டாவே எந்த மாநிலத்தில் எடுத்தாலும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கக்கூடிய நிலைமை ஆகிவிட்டது இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி ஒரு கூட்டம் மூட்டுதுன்னா பெண்களுக்காக இருந்தாலும் சரி ஆண்களுக்காக இருந்தாலும் சரி ஐநூறு ரூபா கொடுத்து வண்டி ஏத்தி கொண்டு வந்து உட்கார வச்சு அந்த கூட்டத்தை முடிக்கிறார்கள் இப்படிப்பட்ட நம்ம நாட்டில் அவ்வளவு நிலை என்னைக்கு ஒழியும் உண்மையாக நல்ல ஒரு அரசியல் கொள்கை கொள்கையில பிடிப்பான ஒரு அரசியல் தலைவர் பின்னாடி நின்று நம்மளுடைய மண்ணையும் மக்களையும் மீட்டெடுக்க ரொம்ப மோசமான நிலைமைக்கு அடுத்தது நம்ம இந்த தமிழ்நாடு என்ன நிலைமைக்கு தள்ளப்படுது என்பதை சிந்தித்து நீங்களெல்லாம் எங்கள் அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் பின்னாடி இணைந்து இத்தனை தம்பிமார் வந்திருக்கிறீங்க கொள்கையில் பிடிப்பாக இருந்து நீங்கள் எல்லாம் செயல்பட வேண்டிய நண்பு சகோதரர்களே தயவு செஞ்சு நீங்களெல்லாம் நண்பு இன்றைக்கு அண்ணன் சட்டமன்றத்தில் திமுக வந்து கூட்டணியில் இருந்தாலும் கூட இன்னைக்கு வந்து சமரசம் இன்றி சட்டமன்றத்தில் போராடுகிறார் மக்களுக்கான எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் போராடுகிறார் அந்த உரிமைகளை பெற்று தந்து கொண்டு இருக்கிறார் ஒண்ணு சும்மா வெறுமனே போய் திமுக கிட்ட ஓட்டுக்காக போய் உட்கார்ந்து அவர் எம்எல்ஏ ஆயிட்டோம் நாம பணம் சம்பாதிச்சிட்டு போய் பதவியில உட்கார்ந்துக்கலாங்கிற தன்னோட சுயநலத்தோட அவர் அரசியல் செய்யவில்லை இந்த மண்ணையும் இந்த மக்களையும் பாதுகாக்க வேண்டிய கடமை அவருக்கு நிறைய இருக்கிறது அதற்காக நீங்களெல்லாம் எல்லாரும் யூடியூப்ல சொல்றாங்க பேசுறாங்க வேல்முருகன் வந்து ஒரு திமுக கிட்ட போய் இருக்கிறார் அவர் திமுக அரசியல் என்ன என்று புரிதல் இல்லாம பண்ணி கொண்டு இருக்கிறீர்கள் ஒரு நாகரீகமற்ற அரசியல செய்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த நாகரீகமற்ற அரசியல முதல்ல தமிழ்நாட்டிலிருந்து விட்டொழிக்க வேண்டும் அதுக்கு சரியான ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பது அதாவது யூடியூப் சிக்கிவிட்டது என்றால் ஒரு மனிதர்களை எப்படி வேணாலும் விமர்சிக்கிறது எப்படி வேண்டுமானாலும் பேசுவது இதற்கெல்லாம் ஒரு கடுமையான சட்டத்தை கொண்டு வர வேண்டும் நாகரிகமற்ற அரசியல நடத்துவதை முதல்ல நிறுத்தங்கள் ஒரு ஒரு அதாவது ஒரு தலைவன் எப்படி ஒரு கண்ணியமா கட்டுப்பாடா ஒரு தலை அதாவது ஒரு படை தளபதியா நின்று இன்னைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி கட்டமைச்சு தமிழ்நாடு முழுவதும் இளைஞர்களை இணைத்துக் கொண்டு இவர்களை ஒரு தலைவனு தலைவன் எப்படி நடக்கிறானோ தொண்டர்களும் நடந்து கொள்வார்கள் அதை மறந்து விடாதீர்கள் எங்களுடைய ஒரு ஒரு ஒழுக்கமான கட்சி எங்க கட்சி சார்ந்து எந்த இடத்திலையாவது ஒரு பெண்ணை கையை பிடித்து இழுத்து விட்டார் பாலியல் தொல்லை செய்து விட்டார் என்று யாராவது சொல்லிவிட்ட முடியுமா ஏனென்றால் என் தலைவன் அந்த மாதிரி ஒரு தலைவன் அப்படிப்பட்ட ஒரு தலைவன் அவரு பின்னாலே நிக்கிற ஒவ்வொரு தம்பிமார்களும் மாறுகளும் தங்கையிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி அரசியல் வாழ்க்கையிலும் சரி சமதளம் என்று மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற வாழ்வுரிமை கட்சி இது சாதாரணமா எல்லாம் நினைத்து விடாருங்க சாதாரண என் தலைவனை கணக்கு போடாதீர்கள் என் தலைவருக்கு இன்னைக்கு தமிழ்நாடு புள்ள மக்கள் இந்த அளவுக்கு வராங்க என்றால் அவருடைய நம்பிக்கை நாணயத்தை பார்த்தும் அதை கண்டுதான் அவர் பின்னாடி திறளறாங்க இன்னைக்கு இதுக்கு வயிறு அறிந்து கொண்டு எல்லாரும் ஒரு கூட நெருப்பு கட்டினா எப்படி வயிறு அறியுமா அதை போல எரிந்து கொண்டு ஏன் என் தலைவனை வந்து நீங்களெல்லாம் விமர்சிக்கிறீர்கள் அவர் அப்படிப்பட்ட தலைவர் அல்ல அவர் முந்திரிக அவர் சொல்லுவார் அப்பப்ப முந்த ஈரத்துல எப்படி பிரபாகரன் ஒரு வீரமான ஒரு தலைவனாக இருந்து மாழ்ந்தாரோ சந்தன காட்டுல எப்படி சந்தன வீரப்பன் ஒரு பேரெடுத்து வாழ்ந்தாரோ அது போல முந்திரி காட்டில் நான் இடம் பிடிக்கும் வரை நான் ஓய மாட்டேன் என்று அரசியல் நடத்து கொண்டிருக்கிறார் நீங்க சாதாரணமா எங்க தலைவரை கணக்கு போட்டு விடாதீர்கள் சகோதரர்களே அப்படிப்பட்ட அரசியலை நடத்தவில்லை அவரு அவர் ஒரு சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் நீதிக்கும் நிலை நின்று அரசியல் நடத்துகிறார் இந்த மண்ணிலே சத்தியம் என்றைக்கு இருந்தாலும் வெல்லும் அதன் மெதுவாகத்தான் வெல்லும் ஆனா சத்தியமும் நீதி என்றும் தோத்துவலா வரலாறு இல்லை அது ஜெயிச்ச தீரும் நீங்கள் நினைக்கிறது கணக்கு போடுறதெல்லாம் வேறு ஆனா அவர் எடுத்திருக்கின்றையோ இந்த இந்த கட்சி கண்டிப்பா தமிழகத்திலே ஒரு நல்லபடியா ஒரு நாட்டை ஆளக்கூடிய இடத்துக்கு ஒரு தமிழ்நாட்டுடைய முதல்வராக வரக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய அரசியல் அவர் பின்னாடி மக்கள் தொடருவார்கள் கண்டிப்பா அந்த கட்சி வளர்ச்சி அடைஞ்சு எங்கள் அண்ணன் சட்டமன்றத்திலே ஒரு முதன்வராக அமையக்கூடிய அவர் காலம் கூடிய வரவிலே இருக்கிறது ரொம்ப தூரமாக இல்லைவா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ திமுக விட்ட போய் கையேற்றிட்டு நிற்கிறார் பிச்சை எடுத்து நிற்கிறார் என்று நினைக்காதீங்க அவர் இன்னைக்கு கூட்டணியில இருந்தாலும் கூட அந்த மக்களுக்கான தேவைகள் என்ன அடுத்த கட்ட மக்களுக்கான அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இன்னைக்கு கூட்டணியில் இருக்கின்றோம் மத்தவங்க மாதிரி இந்த கட்சிக்கு அந்த கட்சி நோட்டுக்கும் சீட்டுக்கும் பணத்துக்கும் என் தலைவர் ஓடவில்லை ஒரு இடத்தில் போனால் அங்க இருந்து கொண்டு அங்க அரசோடு சண்டையிட்டுக் கொண்டு ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தன்னுடைய தொகுதி மக்களுக்காகவும் போராடி கொண்டு குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறார் என்பதை நீங்கள் எல்லாம் மறந்து விடாதீர்கள் என் நன்றி சகோதரர்களே நீங்கள் எல்லாம் நன்கு சிந்தித்து நீ இந்த சினிமாக்காரன் பின்னாடி போறதையும் இந்த சாராய குடிக்கு அடிமை ஆவறதும் தயவு செஞ்சதை விடுங்க ஈழத்துல துப்பாக்கி எடுத்து சண்டையிட்டாங்க அப்ப போராளிகள் வந்து என்னென்றால் என்றால் சுட்டு விட்டா உயிர் விடும் போது தன்னுடைய துப்பாக்கி அடுத்தவனோட எதிரிகைக்கு போய்விடக் கூடாது அந்த துப்பாக்கி கூட உயிரோடு நின்று இருக்கிற கிட்ட கையிலே ஒப்படைத்து விட்டுதான் அந்த அந்த போராளி உயிர் விட்டான் அவ்வளவு கொள்ளுகை பிடிப்போடு வாழ்ந்திருக்கிறான் நீங்களெல்லாம் இளைஞர்களாக இருக்கிறீர்கள் தயவு செஞ்சு சாராய்த்து பின்னாடி சினிமா பின்னாடி போகாம நம் மண்ணை அடுத்தது நாம நாட்டை எப்படி காப்பாற்ற வேண்டும் அடுத்த ஜெனரேஷன் எந்த நிலைக்கு நாம வாழ வைக்க வேண்டும் நம்மளுடைய மக்களையும் மண்ணையும் நாம் நம்மளுடைய இயற்கை வளங்களையும் எவ்வாறு இன்னைக்கு இழந்து கொண்டு இருக்கின்றோம் எல்லா காசுக்கும் கோட்டருக்கும் சாராயத்துக்கும் நம்மள ஓட்டு போட வச்சு இந்த மண்ண மக்கள் எல்லாம் இன்னைக்கு எந்த அளவுக்கு நாசப்படுத்தி இருக்கிறார்கள் என்று நீங்கள் எல்லாம் நினைத்து சிந்தித்து இளைஞர்களாகி நீங்கள் நன்கு இந்த மண்ணிலே அரசியல் செய் அரசியல் புரிந்து ஒரு நல்ல அரசியல் தலைவர் பின்னாடி எங்கள் அண்ணன் முத்தமலர் வேல்முருகன் அவருடைய பின்னாடி தொடர்ந்து பயணித்து கண்டிப்பா இந்த மக்களையும் மண்ணையும் மீட்டெடுக்க வேண்டிய ஒவ்வொரு தமிழ்ச்சிக்கு அந்த உரிமை இருக்கிறது ஒவ்வொருடைய தமிழனுக்கும் அந்த உரிமை இருக்குது என்பதை சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே நன்றி கூறி வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக மதிப்புக்குரிய அண்ணா தனசேகரன் அவர்களை சிறப்புரை அட்டுமொழி அழகுகள்